செல்லக்குட்டிஸ் பியூட்டிஃபுல் மொரினாலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாமா? வீடியோ ரொம்ப ஷார்ட்டாக முடிச்சுக்கலாம். மொரினா ஆக்சுவலி மொரினா வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஃபுல்லாக இந்த வீடியோஸ் கொஞ்சம் இந்த இந்த பிளான்ஸ் எல்லாம் கொஞ்சம் காமிச்சிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்குவேன் நான். ஒரு குட்டி வீடியோ தான் இது. வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் மொரினா எல்லோ கலரில் இப்படி வந்துட்டு வரும்போதே பார்த்திங்கன்னா அடுத்து அப்படியே ரெட் அங்கே பாருங்கள் எப்படி சேஞ்ச் ஆகுது பாருங்கள். ஒரே ஃப்ரேமில் காமிக்கிறேன், அதோட இது எல்லாத்தையும் ஒரே ஃப்ரேமில் காமிக்கிறேன். எல்லோ அப்படியே ரெட்டு வந்து அந்த ரெட்டு மாறும்போது தான் இதில் பார்த்தீங்கன்னா அந்த ஒயிட் கோடு தெரியவே தெரியாது. ரெட்டாக மாறும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஒயிட் கலர் கோடு அதில் இருக்கிறது தெரியும். நம்ப முடியுமா சொல்லுங்கள்? இது வந்து இந்த பூ பா பூத்துருக்கிறத பார்க்க வில் மறந்துட்டோம் அப்படின்னா ஒரே மொரினா பிளான்ட் வாங்குறவங்க பார்த்தா என்ன இப்படி எல்லோமா பார்த்தோம் அது என்ன ரெட்டாக இருக்குது அப்படின்னு தோணும். அந்த மாதிரியான ஒரு க்யூட் வெரைட்டி தான். ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு சீட் க்ரோனாக இதை பார்த்தவங்களுக்கு எவ்வளோ ஹாப்பியாக இருக்கும்ல. அப்படியே ஏ கலர் சேஞ்ச் ஆகுது, இப்படி இருக்குது அப்படி இருக்குன்னு. இது சில பிளான்ஸ் வந்து அவைலபிள் இருக்குது தங்கங்களா. Eight nine seven three three eight five eight eight four WhatsApp நம்பருக்கு பேர் ஊர் சொன்னீங்கன்னா என்ன பிளான்ட் அவைலபிள் இருக்குன்னு வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் சேல் போஸ்ட் போடுறத பார்த்து நீங்கள் வாங்கிக்கலாம். இது coffee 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 காஃபின்னா coffee தான். நர்சஸ் காஃபியா சன்ரைஸ் காஃபியா என்ன காஃபி இது? Super coffee, adenium coffee. அடுத்து இவங்க நம்மளோட அது பேர் என்ன, angel wing. வேற லெவல் சூப்பராக இருக்குது angel wing. இது ஒரு இன்னொரு க்யூட் வெரைட்டி தாங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா பிங்க் கலரில் இருக்கும். ஏஞ்சல் விங்லாம் ஒரு மாதிரி மெரூன் ஷேடில் எப்படி வருதுல்ல, இது ஒரு மாதிரி பிங்க் ஷேடில் வரக்கூடிய பியூட்டிஃபுல் வெரைட்டி. இதுவும் கொத்து கொத்தாக தான் பூக்கும். ஐயோ இந்த மாடியில் தோட்டத்தில் வந்து இதை பார்க்கும்போதே எனக்கே அவ்வளோ ஒரு ஆசை ஆசையாக இருக்குது. என்னடா இப்படி இப்படி பூத்துருக்கீங்கன்னு. இவன் வந்து செங்கப்பொடி உங்களுக்கு தெரியும். அடுத்து இவங்க சீடு கொடுக்குறதுல மண்ணி இந்த வெரைட்டி பார்த்தீங்கன்னா பூக்கும்போது சீடு குடுத்த மணியமாக தான் இருப்பாங்க. பாருங்களேன், ஒரே ஃப்ரேம்குள்ளே இன்னும் அழகாக இருக்குது. டிவியில் போட்டு பாருங்கள், இது செமையாக இருக்கும். இது ஒரு சிங்கிள் பெட்டல் வெரைட்டியில் மோஸ்ட்லி சிங்கிள் பெட்டல் வெரைட்டி வந்து நிறைய பூக்கிற ஒரு இவங்க தாங்க இருப்பாங்க. அல்ல இவனுக்காக பாருங்க ஸ்ட்ரைட்டாக போயிருக்குது. Wow so cute. இவங்க நம்மளோட ஸ்ட்ராபெரி பிளாசம், என்னோட சீட் க்ரோன் ஹைப்ரிட் உங்களுக்கு தெரியும். இவங்க பாருங்க, வாவ் செம்மையாக இருக்குல்ல. இது வெரிகேட்டட் லீஃப்ல உள்ள ஒரு இங்கே உள்ள எல்லாமே ஒரு நூற்றி இருபது நம்பர்ஸ் வந்து என்கிட்ட இருக்குது. நூற்றி இருபதுமே என்னோட கலெக்ஷனில் யூனிக் யூனிக்காக இருக்கணுன்றதுக்காக நான் பார்த்து பார்த்து வச்சது தான். அடுத்து பார்த்தீங்கன்னா மேண்டரின் டக்குக்கும் கலைடாஸ்கோப்புக்கும் பார்க்க ஒரே மாதிரி தெரியும் உங்களுக்கு. There is some difference ரெண்டுக்குமே இருக்குது. நிறைய நான் உங்களுக்கு ஏஞ்சல் விங்குக்கும் ஏஞ்சல் லவ்வுக்கும் மஹன்ரோப்புக்கும் இந்த மாதிரி வந்து வித்தியாசங்கள் சொல்லுவேன். இந்த ஜூலியாக்கும் டாலுக்கும் என்ன வித்தியாசம், அந்த மாதிரி இதுக்கு ஒரு நாளைக்கு கண்டிப்பாக நான் சொல்கிறேன். இது மேண்ட்ரின் டக் தான். இது ஏதோ பர்டிகுலராக ஒரு கமெண்ட்டில் வந்து இப்போ டூ பாயிண்ட் ஒன் ஃபோரில் ஒரு பூ காமிக்கிறீங்களே அது என்ன அப்படின்னு கேட்டாங்க. மேண்ட்ரின் டக் ஃபைவ் லேயர்ஸில் வருது பாருங்கள், செம்மையாக இருக்கா? வாவ். நேம்டு வெரைட்டிஸ் இந்த வருஷம் தான் சிஸ்டர் நாங்கள் பார்க்குறோம் அப்படின்றீங்க. கடந்த மூன்று வருஷமாக நம்ம named varieties super super varieties வந்து சேல் கொடுத்துட்ருக்குறோம். அதாவது ரெண்டு வருஷம் கழிச்சு ட்ரெண்ட் ஆக போகுதுன்னா தமிழ்ச்சி GARDEN இல் ஃபஸ்ட்டே உங்களுக்கு அதை ட்ரெண்ட் பண்ணி விட்டு நம்ம சேல் கொடுத்துட்றோம் தங்கங்களா. ஸோ அப்போ நான் நினச்சேன், அப்போ இன்னுமே அந்த ஃபெராரி இன்னும் சில வெரைட்டிஸ் வாங்காத தங்கங்களும் இருக்காங்களா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு எனக்கு. ஏன்னா நான் அதை கிராஃப்ட் பண்ணுறது விட்டுறலாமான்னு பார்த்தேன் நான். போதும் கலெக்ஷன் இதாகிடுச்சு, புதுசு புதுசாக நிறைய வருது, இந்த கிராஃப்ட் ஸ்டாப் பண்ணலாமான்னு பார்த்தா இன்னுமே நிறைய பேர் அந்த பழைய வெரைட்டிஸே வாங்காதவங்களும் இருக்காங்க. அதனால் கண்டிப்பாக எப்போவுமே கிடைக்கும். பாருங்கள், சிங்கிள் பெட்டல் சொன்னேன் இல்லையா, நிறைய வந்து உங்களுக்கு கொத்து கொத்தாக பூக்கும் சிங்கிள் பெட்டல் வெரைட்டிஸில். இது ஒரு வெரைட்டி பாருங்கள், எப்படி இருக்கு பாருங்கள். சிமிலராக அந்த மாதிரி நிறைய இருக்குது. காஃபிக்கு இதுக்கும் என்ன வித்தியாசம்? கலர் தான் வித்தியாசம், மற்றபடி பார்க்க ஒரே மாதிரி இருக்குது. பூ கொஞ்சம் பெருசாக இருக்குது பாருங்கள், எப்படி சூப்பராக இருக்குல்ல. அடுத்து இந்த சிங்கிள் பெட்டல் வெரைட்டி உங்களுக்கு தெரியும். வாவ், செம்ம சூப்பர். லைட் கலர், இதுல டார்க் கலர் ஒன்று இருக்குது. அடுத்து நம்மளோட அழகி பிங்க் பியோனி. ஒயிட் பியோனி போட்டிருந்ததில் ஒருத்தவங்க சொன்னாங்க this is not original white பியோனின்னு. But என்னோட வாட்ஸ்அப் நம்பர் உங்களுக்கு தெரியும். ஒரிஜினல் ஒயிட் பியோனி தெரிஞ்சவங்க எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். ஏன்னா யூடியூப் கமெண்ட் பண்ணி நோ யூஸு, அங்கே வந்து தெரியாது. இது இல்லை அப்படின்னு சொல்லும்போது அது எது அப்படின்னு காமிச்சா நல்லாயிருக்கும். அடுத்து இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட angel wing தான். angel wing வேறு, ஏஞ்சலா வேறு. இதுவுமே கலர் சேஞ்சிங் தான். இந்த மாதிரி வந்து இப்படி கலர் வந்து சேஞ்ச் ஆகும். I think இது வந்து இது நினைக்கிறேன், ribbon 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 variety. இது சிங்கிள் பெட்டல் வெரைட்டிலே மேசிவாக ப்ளூமாக அது வேறு. இது வந்து என்னோட என்ன சொல்கிறது, வெரிகேட்டடில் வந்து டார்க் க்ரீனில் வரக்கூடிய சூப்பர் வெரைட்டி. ஆ ஒரு அங்கையான் நம்மளோட ஹார்ட் ப்ரூன் பண்ணதில் இந்த வெரைட்டி தான் நச்சுன்னு வந்து கொய் கொய் கொய்ன்னு வந்திருக்காங்க. இன்னும் மொத்தமாக பூக்க போகிறாங்கன்னு நினைக்கிறேன். இது ஒரு ஆரஞ்சு வெரைட்டி, ஆனால் அது பிங்காக தான் இருக்கும். இது ஒரு வியட்நாம் வயலட், இதுவுமே ஹார்ட் ப்ரூன் பண்ணதில் சூப்பராக பூக்க போகுது. செம்ம வெரைட்டி. இவங்க ரெண்டு பேருமே எல்லோ, இவங்களும் இவங்களும் எல்லோ, இவங்களுமே எல்லோ தான். இவங்க ஒரு யார் தெரியுதா, கோடியூ சிங்கிள் பெட்டல்ல செம்மையாக ஃபுல் ப்ளூம் இருந்தானுங்களே, இலையே தெரியாமல் மொத்தமாக. இந்த மதர் பிளான்ட்டை சேல் கேட்டிங்களே தங்களா, இதுவும் நம்மளை ரெட் சக்குரா மாதிரி நெய்யின்னு வரும்ல, இப்படி தான் வரும். இதை எடுத்து கிராஃப்ட் பண்ணி அதில் பிடிச்சி வர்றது தான் இந்த மாதிரி வெரைட்டிஸ். You you எல்லாம் சேல் போடும்போதே வாங்கிருங்க தங்கங்களா. சிங்கிள் பெட்டலில் மேசிவ் ப்ளூமர் ஒயிட்டில் சூப்பராக இருப்பாங்க இவங்க. என்னோட செல்லக்குட்டி சீட் கொடுத்துருக்காங்க. நான் பார்க்குறேன் சீட் போட முடியுது அந்த நேரம் அப்படின்னா நான் மூணு முடிஞ்ச வரைக்கும் நானே சீட் போட்டுடுறேன். அப்படி இல்லைன்ற பட்சத்தில் இது சேலுக்கு வந்தாலும் வரும். இதுவுமே வெரிகேட்டட் லீஃபில் இங்கே பாருங்க, இங்கே ஒன்று இங்கே ஒன்று டிஃப்ரெண்ட்டான ஒரு வெரிகேட்டட் இது. இது ஒரு எல்லோ சிங்கிள் பெட்டல் வெரைட்டி தான். இவங்க யார்? வா, இது இந்த இது சாண்டா கிளாஸ் மாதிரி வரும், பட் இதோட பேர் வேறு வேற. இங்கே ஒரு angel wing இருக்காங்களா? ஏஞ்சல் விங்கா இது? ஆக்சுவலி இதில் தான் எனக்கு ஒரு சின்ன ஒரு டவுட் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சம்டைம்ஸ் ஒரே பேரில் வந்து இது பண்ணுவாங்க. மிராண்டா அப்படிங்கிறது வந்து இதோட பேர். இங்கே பாருங்களேன், எனக்கு அப்படியே இந்த கலர் சேஞ்ச் ஆகிறது angel wing மாதிரி. இதில் ஒரு டவுட் மட்டும் இருக்குது, கிளியர் பண்ணணும். அதை உட்காந்து பார்த்து ஆராயணும். இங்கே பாருங்கள், இதை பாருங்களேன், சூப்பர் சே கியூட்டி. இது கொத்து கொத்தா பூக்கக்கூடிய, அதான் சிங்கிள் பெட்டல் வெரைட்டினாலே நிறைய கொத்து கொத்தா தாங்க பூக்குறாங்க. இதோட அமைப்பே சூப்பர் ஸ்டார் மாதிரி செம்மையாக வந்திருக்காங்களா? ஆமாம். இது ஒரு எல்லோ, எல்லோ நிறைய அழகாக இருக்குது. ஏய் இது க்யூட்டுமா, சூப்பராக இருக்குல்ல. இது வந்து பார்க்க நார்மலாக தெரியும், பட் எனக்கு கொஞ்சம் ஸ்பெஷல் இது. ஏன்னா சீட் க்ரோன் வந்ததுலேருந்து கிராஃப்ட் எடுத்து பண்ணி வச்சது இது.
இது நம்மளோட சுவாசிக்கம். இது நம்மளோட அது பேர் என்ன, டார்க்காக இருக்கக்கூடிய லக்கி ஸ்டார். லக்கி ஸ்டார்லேயே வந்து நார்மலாக நிறைய கொடுத்துருக்கோம். ஆனால் நிறைய பேர் சொல்லுவாங்க இந்த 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 ஃபோட்டோ வீடியோ நான் போடும்போதெல்லாம், இந்த லக்கி ஸ்டார் ரியலி ரொம்ப டிஃப்ரெண்ட் சிஸ்டர் உங்ககிட்ட அப்படின்னு பண்ணணும். அடினியம்ங்கிறது ரொம்ப கொஞ்சம் ஸ்லோ க்ரோத் தாங்க. அதில் சில வெரைட்டிஸ் தான் படா சைஸில் வளர்ந்து வரும். இந்த பத்துமா அந்த மாதிரி வெரைட்டின்னு வச்சுக்கோங்களேன். அது மாதிரி நிறைய இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா இதெல்லாம் டக்குன்னு கிராஃப்ட் பண்ணோம் கொடுத்தோம் டக்குன்னு அந்த மாதிரி பண்ண முடியாது. Purple jelly, wow beautiful one purple jelly. தோட்டத்துக்கு போக லேட் ஆகிடுச்சு, கூப்பிட்டுட்டாங்க. வாவ் கிறிஸ்பம். ஓகே, குட்டி வீடியோன்னே அது சிக்ஸ் மினிட்ஸ் வந்துருச்சு. பட்டு நீங்கள் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் இந்த வீடியோவை. ஸோ டெரஸில் அப்படி வந்து பார்க்கும்போதே அப்படியே ஒரு ஹாப்பினஸ் வரணும் அப்படின்னா நீங்களும் ஒரு டெரஸ் GARDEN, அதுவும் அடினியம் GARDEN போடுங்க. பூ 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 பூவாக கொத்து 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 கொத்தா பார்க்கலாம். Happy gardening.